கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மே பதினாறாம் தேதி மூன்றாவது முறையாக தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார் Jayalalithaa. முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் முக்கிய திட்டங்களில் ஒன்றான ஏழை மணப்பெண்களுக்கு மாங்கல்யம் செய்ய அரை சவரன் தங்கம் இலவசமாக வழங்கப்படும் என்ற உத்தரவில் முதல் கையெழுத்திட்டார் அவர். AIADMK ஆட்சியின் தொடக்க ஆண்டின் முக்கிய அம்சங்களில் ஒன்றாக பொது விநியோக திட்டத்தின் கீழ் அரிசி பெற தகுதியுடைய குடும்ப அட்டைதாரர்களுக்கு இருபது கிலோ அரிசி இலவசமாக வழங்கப்பட்டது. மிகவும் வறிய குடும்பங்களுக்கு மாதந்தோறும் முப்பத்து ஐந்து கிலோ அரிசி இலவசமாக வழங்கப்பட்டது. இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக ஒரு கோடியே எண்பத்து ஆறு லட்சம் குடும்பங்கள் பயனடைந்தன. முதியோர், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் கைம்பெண்களுக்கு ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வந்த நிலையில் அந்த தொகை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டதால் பல்லாயிரம் பேர் பயனடைந்தனர். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டத்தால் AIADMK அரசு மாணவர்களின் பாராட்டை பெற்றது. AIADMK அரசால் கொண்டுவரப்பட்ட விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறி வழங்கும் திட்டம் ஒட்டுமொத்த தமிழக இல்லத்தரசிகளின் பெருவாரியான ஆதரவை பெற்றது. நில அபகரிப்பு தடுப்புச் சட்டத்தை இயற்றி அந்த வழக்குகளை விசாரிக்க தனி நீதிமன்றங்களை அமைத்து பல நூறு ஏக்கர் நிலங்களை மீட்டது AIADMK அரசு. இதேபோல் ஏழை விவசாயிகளுக்கு கறவை மாடு மற்றும் ஆடுகள் வழங்கும் திட்டம் கிராமப்புறங்களில் பல ஆயிரம் குடும்பங்கள் செழிக்க வழிகோலியது. இதேபோல் விரிவுபடுத்தப்பட்ட மருத்துவ காப்பீட்டு திட்டமும் வரவேற்பை பெற தவறவில்லை. அதன் பின்னர் அறிமுகப்படுத்தப்பட்ட அம்மா உணவகங்களில் தமிழகம் முழுவதும் மக்கள் மொய்க்க தொடங்கினர். அதனைத் தொடர்ந்து அம்மா குடிநீர், அம்மா மருந்தகம், அம்மா சிமெண்ட் ஆகிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. கடந்த நான்கு ஆண்டுகால ஆட்சியில் முத்தாய்ப்பான சாதனைகளில் காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பை அரசு இதழில் வெளியிட வைத்ததை முதன்மையானதாக கருதலாம்.